ஹாய் கைஸ், இன்றைக்கி பிக் பாஸில் இன்றைக்கி செம்மையாக போயிட்டுருக்கு. என்னென்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி கையில் ஒரு மைக் எடுத்துக்கிட்டே இருந்தார். உடனே எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது எல்லா எபிசோட்லேயுமே நம்ம விஜய் சேதுபதி என்ன செய்வார்னா, கையில் எதுவுமே கொண்டு வர மாட்டார். லாஸ்ட் வீக்கில் அவர் என்ன கொண்டு வந்தார் அப்படின்னா, ஒரு மைக்கை கையில் கொண்டு வந்தார். உடனே உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்னென்னு தெரியாது. சரி, நம்மளை பாராட்டாக தான் வந்திருக்கார் போல் மைக்கை கையில் தூக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் கையில் மைக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத்து ஆரம்பிச்சிட்டார். மைக்கை கொண்டு வரும்போதே அவர் சொல்லிட்டார், என்ன சார் கையிலலாம் மைக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படி புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டார். உடனே விஜய் சேதுபதி நினச்சார், நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் இப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன, அடுத்தது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார், சார் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருமே நல்லா இருக்கீங்களா சார், நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் கையில் மைக் எடுத்துகிட்டு எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாரு. உடனே சார் நாங்கள் நல்லா இருக்கோம், அதாவது நம்ம காலேஜு அதாவது எங்கே இருந்தாலுமே எல்லாருமே எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் நல்லா இருக்கோம்னு ஒரு டைம் சொல்லலாம். இவர் 6 டைம் சொல்லும்போது உங்களுக்கு டவுட் வந்துட்டு, என்னடா இவர் என்ன சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவருக்கு பயங்கர உள்ளே இருக்கிறவங்களுக்கு டவுட் வந்துட்டு, ஃபஸ்ட்டு சந்தோஷமாக சொன்னவங்க எல்லாருமே ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிட்டு, என்ன அப்போ நம்ம மேலே ஏதோ தப்பு இருக்குது போலையே, இவர் நான் ஒரு வாட்டி கேட்டால் பரவாயில்ல 6 வாட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிட்டு, இவரும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். உடனே அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டார், நீங்கள் இப்படி கத்துறதுனால தான் நீங்கள் கத்தி நான் பேசுகிறதுக்கு கேட்க மாட்டேக்கு, இதே மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் பயங்கரமாக கத்திக்கிட்டே இருந்திருக்கீங்க, அதனால் மக்களுக்கும் கேட்க மாட்டேக்கு எனக்கும் கேட்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, விஜய் பாரு, அதுக்கப்புறம் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அவங்ககிட்டலாம் நம்ம விஜய் சேதுபதி கேட்கிறார், விஜய் பாரு நீங்கள் சொல்லுங்கள் என்னாச்சுன்னு. இல்லை சார் நான் பேசுகிறத யாருமே கேட்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, விஜய் பாரு நில்லுங்க, நீங்கள் பேசுகிறது யாரும் கேட்க மாட்டாங்க சரிதான், ஆனால் உங்கள் ஆப்போசிட்டில் என்ன பேசுகிறாங்க நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி நம்ம பாரு கிட்ட போய் சொல்லும்போது, இல்லை சார் அப்படிலாம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பேசுகிறதே பயங்கரமாக சத்தத்தோடு பேசுகிறீங்க, அப்போ எப்படி உங்கள் அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேசுகிறது உங்களுக்கு கேட்கும் அப்படி சொல்லி பார்வதியை செம திட்டு. ஏன்னா ஒரு விஷயத்த பேசுகிறதுக்கு முன்னாடி எதுக்கு இப்படி கடந்து கத்துறீங்க, நீங்கள் இல்லை எல்லாரும் கடந்து மெதுவாக சைலண்ட்டாக பேசி அந்த விஷயத்த சால்வ் பண்ணுறது தான் ஒரு இது ஒரு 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 விஷயத்துக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்க முடியும். கடந்து நீயா நானான்னு கடந்து கத்துனா அது எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும், அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக தானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக திட்டி முடிச்சிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டில் என்ன வரும்னு சொல்லி நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் மக்களே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நிறைய என்ன வரும், அடுத்த வீடியோவில் நிறைய வரப்போகுது. ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரியா, டாடா, பாய்.